ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களம் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 என் நிறைந்த கோடியே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. என்னிலே இருந்த ஒன்றை ஞானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை ஞானறிந்த கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை ஞான காண வல்லவரே, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. நானேது நீ ஏது நடுவில் நின்றதேதடா, கோனேது குருவேது கூறிடம் குலமாரரே, ஆனேது அழிவேது அப்புறத்தில் அப்புறம் ஈனேது ராம ராம ராமவென்ற நாமமே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. அஞ்செழுத்தில பிறந்து அஞ்செழுத்தில வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் எழுந்து அறிந்து கூற வல்லினேன் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூலமான்மழு, எடுத்த பாதம் நீள்முடி என் திசைக்கும் அப்புறம், உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லவரே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. உருவமல்ல வெளியமல்ல ஒன்றமேவி நின்றதல்ல, மருவமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல, பெரியதல்ல சிறியதல்ல பேசுமாவி தானுமல்ல, அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லவரே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. மண் கலந்து கவிழ்ந்த போது வைத்து அடுக்குவார், வெண் கலந்து கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவா, நன் கலந்து கவிழ்ந்த போது நாருமென்று போடுவா, என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. ஆணவம் செழுத்துள்ளே அண்டமும் அகண்டமும் ஆணவம் செழுத்துள்ளே ஆதியான மூவரம் ஆணவம் செழுத்துள்ளே அகரமும் அகாரமும் ஆணவம் செழுத்துள்ளே அடங்கலாயி உற்றதே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
நினைப்பதொன்று கண்டிலே நீ அல்லாது வேறிலை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை அனைத்துமாய் அகண்டமாய் அனதி முனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. பண்டு நாங்கள் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாழியிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கம் என்றால் அசங்கமோ, கம்பமற்ற பார்க்கடல்கள் கலங்கும் என்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளம் வந்து அணுகமோ, செம்மனத்துள் அல்லவே தெளிந்த சிவலாயமே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. அவ்வனம் எழுத்தினால் அகண்டம் ஏழு ஆகினாய், ஒவ்வனம் எழுத்தினால் உரித்தரித்து நின்றனை, மவ்வனம் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வம் உவ்வம் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாலயமே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயினும் நவின்றெழுந்த அச்சரம், ஈன்ற தாயம் அப்புறம் எடுத்துரைத்த மந்திரம், தோன்றுமோர் எழுத்துள்ளே சொல்ல வெங்கதில்லையே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. நமச்சிவாய ஐந்தெழுத்தம் நிற்கமே நீலைகளும், நமச்சிவாய அஞ்சுரான மானமாய்கையை, நமச்சிவாய ஐந்தெழுத்தம் நம்முள்ளவே இருக்கவே, நமச்சிவாய உண்மையை நன்குரை செய்நாதனே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள் இல்லை என்று நின்ற ஒன்றை எல்லை எல்லலாகுமோ? இல்லை அல்ல என்றுமல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்டேரிங்கு பிறப்பதெங்கு இல்லையே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. கார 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 காவலூழி காவலன், போர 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 போரில் நின்ற புண்ணியன், மாற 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 மரங்கள் ஏழம் எய்தனி, ராம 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 ராம் ராம என்னும் நாமமே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. விண்ணிலுள்ள தேவர்கள் அரியதான மெய்ப்பொருள் கண்ணிலாணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணிலா பிறப்பறுத்த மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரையம் உள்ளே அமர்ந்து வாழ்வது உண்மையே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. அகரமான தம்பலம் அனதியான தம்பலம் உகரம.